குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். காந்தங்களின் மாயம் பற்றிய இந்த ஐம்பத்தொன்று கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி பதிலளிக்கிறீர்கள் என்று பார்ப்போம். எங்களுக்கு ஆதரவளியுங்கள், லைக் மற்றும் சப்ஸ்கிரைப். காந்தத்தின் எந்த பகுதி மிகவும் வலிமையானது? நடுப்பகுதி, முனைகள், துருவங்கள் அல்லது மூலைகள்? முனைகள், துருவங்கள் மிக நன்று. காந்தம் இவற்றில் எதை இழுக்கும்? ஒரு பேப்பர் கிளிப், ஒரு மரக்கட்டை அல்லது ஒரு ரப்பர் பந்து? ஒரு பேப்பர் கிளிப் சூப்பர். காந்தத்தின் கண்ணுக்கு தெரியாத சக்தியை நாம் என்னவென்று அழைக்கிறோம்? ஒரு மந்திரம், ஒரு ஒலி அல்லது ஒரு விசை? ஒரு விசை. நீங்கள் செய்துவிட்டீர்கள். இரண்டு ஒரே மாதிரியான முனைகள் சந்திக்கும்போது என்ன நடக்கும்? அவை ஒட்டிக்கொள்ளும், அவை சூடாகும் அல்லது அவை விலகிச் செல்லும். அவை விலகிச் செல்லும், சரியாக. வடக்கு திசையை காட்ட எந்த கருவி காந்தத்தை பயன்படுத்துகிறது? ஒரு திசைகாட்டி, ஒரு கடிகாரம் அல்லது ஒரு தொலைநோக்கி? ஒரு திசைகாட்டி, சரி. காந்தத்தின் ஈர்ப்பு தண்ணீர் வழியாக செல்ல முடியுமா? ஆம், இல்லை அல்லது கோப்பையில் மட்டும்? சரியான விடை ஆம். காந்தத்தின் கண்ணுக்கு தெரியாத சக்தி குமிழியை என்னவென்று அழைக்கிறார்கள்? ஆற்றல் வட்டம், மந்திர மண்டலம் அல்லது காந்தப்புலம்? சரியான விடை காந்தப்புலம். மிகவும் வலிமையான காந்தங்களை உருவாக்கும் தனிமம் எது? தங்கம், வெள்ளி அல்லது நியோடைமியம்? நியோடைமியம் சரியாக.
பயணம் செய்ய பூமியின் காந்தப்புலத்தை எந்த விலங்கு பயன்படுத்துகிறது? கொரில்லா, கங்காரு அல்லது கடல் ஆமை? சரியான விடை கடல் ஆமை. ஒரு காந்தம் மிகவும் சூடாகும் போது என்ன நடக்கும்? அது பலவீனமடைகிறது, அது வலிமையாகிறது அல்லது அது ஒளிரும். அது பலவீனமடைகிறது. சரியான இலக்கு. ஒரு இயற்கையான காந்தப்பாறை என்னவென்று அழைக்கப்படுகிறது? லோட்ஸ்டோன், மினுமினுக்கும் பாறை அல்லது ஆற்றுப்பாறை? லோட்ஸ்டோன் சரியாக. ஒரு ஆணியிலிருந்து தற்காலிக காந்தத்தை உருவாக்க முடியுமா? இல்லை, அது சாத்தியமற்றது. ஈரமாக இருந்தால் மட்டும். அல்லது ஆம், அதை தேய்ப்பதன் மூலம். ஆம், அதை தேய்ப்பதன் மூலம், அவ்வளவுதான். இரண்டு எதிர்காந்த முனைகள் சந்திக்கும் போது என்ன நடக்கும்? அவை தள்ளிவிடும், அவை ஒன்றாக இழுக்கும் அல்லது அவை சூடாகும். அவை ஒன்றாக இழுக்கும். அருமை. அனைத்து பளபளப்பான உலோகங்களும் காந்தத்தில் ஒட்டுமா? ஆம், அனைத்தும். இல்லை, ஒட்டாது அல்லது வெள்ளி மட்டும். இல்லை, ஒட்டாது. மிக நன்று. ஒரு ரோபோவுக்கு ஒவ்வொரு காலிலும் இரண்டு காந்தங்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை? இரண்டு காந்தங்கள், நான்கு காந்தங்கள் அல்லது ஆறு காந்தங்கள்? சரியான விடை நான்கு காந்தங்கள். இரண்டு காந்தங்களை தள்ளிவிடும் சக்தி எது? ஈர்ப்பு விசை, விலக்கு விசை அல்லது ஒட்டுதல்? மேலும் அது விலக்கு விசை. சமையலறையில் எந்த பளபளப்பான உறைகாந்தத்தில் ஒட்டாது? எஃகு கம்பளி, அலுமினிய தாள் அல்லது இரும்பு உறை? சரியான விடை அலுமினிய தாள். ஒரு இரும்பு ஆணியை தற்காலிக மின்காந்தமாக மாற்றுவது எது? சூடான நீர், ஒரு கண்ணாடி ஜாடி அல்லது ஒரு மின்கலம்? மேலும் அது ஒரு மின்கலம்.
ஒரு காந்தத்தை பாதியாக உடைந்தால் என்ன கிடைக்கும்? இரண்டு உலோக கம்பிகள், ஒரு காந்தம் அல்லது இரண்டு புதிய காந்தங்கள்? இரண்டு புதிய காந்தங்கள். அற்புதம்! எந்த வேகமான ரயில் காந்தங்களை பயன்படுத்தி தண்டவாளத்திற்கு மேலே மிதக்கிறது? நீராவி ரயில், மின்சார ரயில் அல்லது மாக்லெவ் ரயில்? மாக்லெவ் ரயில், சூப்பர்! வெற்று விண்வெளியில் காந்தத்தின் சக்தி செயல்படுமா? இல்லை, காற்று தேவை, கோள்களில் மட்டும் அல்லது ஆம் செயல்படும்? ஆம் செயல்படும். அற்புதம்! ஒரு சக்தி வாய்ந்த காந்தத்தால் ஒரு பளபளப்பான தங்க நாணயத்தை எடுக்க முடியுமா? ஆம் எளிதாக, இல்லை முடியாது, அல்லது சூடாக இருந்தால் மட்டும்? இல்லை முடியாது, சரியாக. காந்தத்திற்குள் ஒரே திசையில் சுட்டிக்காட்டும் சிறிய குழுக்கள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? பிக்சல்கள், அணுக்கள் அல்லது டொமைன்கள்? டொமைன்கள், மிக நன்று. வெப்பத்தை தவிர வேறு என்ன ஒரு காந்தத்தை பலவீனமாக்கும்? கடினமாக அடிப்பது, தண்ணீரில் போடுவது அல்லது வண்ணம் பூசுவது? மேலும் அது கடினமாக அடிப்பது. ஒரு காந்தத்தின் இரண்டு சிறப்பு முனைகளை நாம் என்ன அழைக்கிறோம்? புள்ளிகள், விளிம்புகள் அல்லது துருவங்கள்? துருவங்கள், அருமை. ஒரு பொம்மை ரயிலில் மூன்று பெட்டிகள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் இரண்டு காந்தங்கள் தேவை. மொத்தம் எத்தனை? ஐந்து காந்தங்கள், மூன்று காந்தங்கள் அல்லது ஆறு காந்தங்கள்? ஆம், அது ஆறு காந்தங்கள். இரும்பு துகள்கள் ஒரு காந்தத்தைச் சுற்றி என்ன வடிவங்களை உருவாக்குகின்றன? கோடுகள் மற்றும் சுழல்கள், சதுரங்கள் அல்லது வளைவுகள்? கோடுகள் மற்றும் சுழல்கள், மிக நன்று.
அணுக்களுக்குள் சுழலும் எந்த சிறிய துகள்கள் காந்தவியலை உருவாக்குகின்றன? எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள் அல்லது அணுக்கள்? மேலும் அது எலக்ட்ரான்கள். ஒரு காந்தத்தின் சக்தி ஒரு காகித துண்டு வழியாக செல்ல முடியுமா? இல்லை, நின்றுவிடும், ஈரமாக இருந்தால் மட்டும் அல்லது ஆ முடியும். அது ஆ முடியும். எந்த கோளுக்கு வலிமையான காந்தப்புலம் உள்ளது? செவ்வாய், பூமி அல்லது வியாழன்? வியாழன் சரி. ஒரு காந்தம் மிகவும் குளிராக ஆனால் அதன் சக்திக்கு என்ன நடக்கும்? அது பலகீனப்படுத்துந்தி, அது வலிமையடைகிறது அல்லது அது உடைகிறது. அது அது வலிமையடைகிறது. மின்சாரம் மூலம் ஆன் மற்றும் ஆஃப் செய்யக்கூடிய காந்தம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஒரு சக்தி காந்தம், ஒரு சுவிட்ச் காந்தம் அல்லது ஒரு மின்காந்தம்? ஒரு மின்காந்தம். அருமை. ஒரு பழைய இரும்பு கடை காந்தம் மூன்று கார்களை தூக்குகிறது. ஒவ்வொரு காருக்கும் நான்கு டயர்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை? பன்னிரண்டு டயர்கள், ஏழு டயர்கள் அல்லது ஒன்பது டயர்கள்? பன்னிரண்டு டயர்கள் சரியான இலக்கு. சில விலங்குகள் பூமியின் காந்தப்புலத்தை உணர எந்த கனிமம் உதவுகிறது? மேக்னடைட், கிராட் குவார்ட்ஸ் அல்லது கிரானைட்? மேக்னடைட் சரியான இலக்கு. காந்தம் என்ற பெயர் எங்கிருந்து வந்தது? மக்னீசியா என்ற பண்டைய இடமா? எகிப்து, ரோம் அல்லது கிரேக்கம்? அது கிரேக்கம். நீங்கள் தண்ணீரில் ஒரு மரத்துண்டின் மீது ஒரு சட்டகாந்தத்தை மிதக்கவிட்டால் என்ன நடக்கும்? அது மூழ்கிவிடும், அது என்றென்றும் சுழலும் அல்லது அது வடக்கு தெற்காக சுட்டிக்காட்டும். பதில் அது வடக்கு தெற்காக சுட்டிக்காட்டும்.
சமையலறையில் உள்ள எந்த பொதுவான பொருளுக்கு பெரும்பாலும் காந்த கதவு முத்திரை உள்ளது? டோஸ்டர், குளிர்சாதன பெட்டி அல்லது மைக்ரோவேவ்? குளிர்சாதன பெட்டி. நீங்கள் செய்துவிட்டீர்கள். ஒரு காந்தம் ஐந்து வரைபடங்களை பிடித்துள்ளது. இரண்டு கீழே விழுந்தன. எத்தனை மீதம் உள்ளன? ஐந்து, இரண்டு அல்லது மூன்று? மூன்று. செய்துவிட்டீர்கள். காந்தத்தின் முனைகள் பெரும்பாலும் என்ன வண்ணங்களால் பூசப்படுகின்றன? பச்சை மற்றும் மஞ்சள், கருப்பு மற்றும் வெள்ளை அல்லது சிவப்பு மற்றும் நீலம்? சிவப்பு மற்றும் நீலம். சூப்பர். ஒரு காந்தத்திற்கு இரண்டு துருவங்கள் உள்ளன. இரண்டு காந்தங்களுக்கு எத்தனை துருவங்கள் இருக்கும்? இரண்டு துருவங்கள், நான்கு துருவங்கள் அல்லது மூன்று துருவங்கள்? நான்கு துருவங்கள். அவ்வளவுதான். காந்தத்தின் சக்தி உங்கள் கை வழியாக வேலை செய்ய முடியுமா? ஈரமாக இருந்தால் மட்டும். இல்லை, முடியாது அல்லது ஆ முடியும். ஆ முடியும். அவ்வளவுதான். காந்தத்தின் சக்தியை பற்றிய படிப்பை நாம் என்னவென்று அழைக்கிறோம்? காந்தவியல், மாயவியல் அல்லது ஒட்டும் தன்மை? காந்தவியல். மிக நன்று. பூமியின் உருகிய காந்த மையம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? நடுப்பகுதி, லாவா குழி அல்லது உள்ளகம்? ஆம், அது உள்ளகம். உங்களிடம் நான்கு வடக்கு துருவங்கள் மற்றும் நான்கு தெற்கு துருவங்கள் உள்ளன. நீங்கள் எத்தனை ஜோடிகளை உருவாக்க முடியும்? எட்டு ஜோடிகள், இரண்டு ஜோடிகள் அல்லது நான்கு ஜோடிகள்? நான்கு ஜோடிகள். அற்புதம். பூமியின் கண்ணுக்கு தெரியாத கவசம் நம்மை எதிலிருந்து பாதுகாக்கிறது? மழை மேகங்கள், விண்கற்கள் அல்லது சூரிய காற்று? சூரிய காற்று. அற்புதம்.
பூமியின் காந்தப்புலத்தால் ஏற்படும் ஒளி நிகழ்ச்சி எது? வானவில், வடதுருவ ஒளி அல்லது மின்னல்? வடதுருவ ஒளி சரியான இலக்கு. காந்தங்களால் கட்டுப்படுத்தக்கூடிய சிறப்பு திரவம் எது? பெர்ரோப்ளூயிட், தண்ணீர் அல்லது பசையான சேறு? பெர்ரோப்ளூயிட் மிக நன்று. பொருட்களை காந்தமாக்க எந்த பொதுவான உலோகம் தேவை? தங்கம், இரும்பு அல்லது செம்பு? இரும்பு, அவ்வளவுதான். திசைகாட்டியின் எந்த பகுதி எப்போதும் வடக்கு நோக்கியிருக்கும்? கண்ணாடி ஊசி அல்லது எண்கள்? அது ஊசி. ஒரு வலுவான காந்தத்தால் எந்த பழத்தை சற்று தள்ள முடியும்? ஒரு வாழைப்பழம், ஒரு திராட்சை அல்லது ஒரு ஆரஞ்சு? யூகித்தீர்களா? அது ஒரு திராட்சை. பார்த்ததற்கு நன்றி. மேலும் வேடிக்கையான வினாடி வினாக்களுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.